சாமி தேங்காய் சாமி. ஓம் சாமியே சொல்ல சொல்ல. ஓம் சாமியே, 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 ஓம் சாமியே. இப்போ இப்படி கூட உங்க மூஞ்சி பாருங்க. ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. சரணம் போடு. சரணமையப்பா, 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 சரணமையப்பா. மணிசாமி தேங்காய் சாமியோ, சாமி தேங்காய் சாமி பார்த்துக்கோங்க.
சாமி.
சார், இந்த சாமி.
அந்த சாமி சிவகுமார் சாமி. ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா. சார் சூப்பராக லட்டாடு வந்துருக்கு சாமி. சாமி ஒரு நிமிஷம் போட.
நானும் சாமி பார்த்து வரேன். நீ பார்த்தியா?
ஆ ஆ.
அப்படி போய் நான் போயிட்டு என்ன ஒரு மாதிரி
அப்படி உங்களுக்கு தெரியாத மாதிரி எடுக்கணுமா சாமி? நீ இந்த பக்கம் வந்துரு. அவர் தேங்காய் கையில் வச்சுக்கிற மாதிரி போட்டோ எடுக்குதாம்மா.
இல்லை, சாமி அனுப்பிச்சு விட்டோம். ஐயப்பன் அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காருங்க. ரொம்ப இடம் பெருசா. சாமி அருண் சாமி உங்களுக்கு கொடுங்க.
ஆ பெரிய குருசாமி தேங்காய் சாமியோ சண்டை போடு சாமி. எல்லாம் சாமி சண்டை போடுங்க. ஓம் சாமியே.
சரணமையப்பா.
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 ஓம் சாமியே சரணமையப்பா. குருசாமி தேங்காய் சாமி சூப்பராக வந்திருக்குது. ஆ.